வணக்கம். சங்கராபுரம் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக காமராஜர் அவர்களின் 122 ஆமாண்டு பிறந்த நாள் மற்றும் கல்வி வளர்ச்சி நாள் விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் காட்டுவனஞ்சூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் 122ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா மற்றும் கல்வி வளர்ச்சி நாள் விழா சங்கராபுரம் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ஆட்சி அசோக்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தலைமையாசிரியர் ஷகிலா மற்றும் ஆசிரியர் சம்சுதீன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். விழாவிற்கு முன்னாள் சங்கராபுரம் ரோட்டரி சங்கத்தின் தலைவர்கள் மூர்த்தி, செந்தில்குமார், சுதாகரன், சீனிவாசன், சவுந்தரராஜன், நடராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவிற்கு சங்கராபுரம் ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் செயலாளர் ஆசிரியர் பட்டுராஜன், துணை செயலாளர் பிரகாஷ், சக்திவேல் மற்றும் ரோட்டரி சங்கத்தின் உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சங்கராபுரம் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சங்கராபுரம் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக நினைவு பரிசுகள், புத்தகங்கள் வழங்கப்பட்டது. விழா முடிவில் உதவியாசிரியை இந்தியாஸ் நன்றி கூறினார். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.